வணக்கங்க. நாம் இன்னைக்கு கோதுமை மாவில் ஒரு அருமையான ஒரு இனிப்பு, ஆமாங்க, பணியார ரெசிபி பார்க்க போகிறோம். இது பணியாரமாக ஊற்றலாம், அதே நேரம் அப்பமாக ஊற்றலாம். டூ இன் ஒன் மாதிரி. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். தீபத்திருநாளைக்கு பொதுவாக எல்லாருமே அப்பம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துருக்குங்க. ரவை வந்து கால் கப், அரிசி மாவு அரை கப். இது கூட உப்பு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்துக்குங்க. முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு, தேங்காய் கால் மூடி, இது எல்லாத்தையும் கலந்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை டம்ளர் பால், தேவையான தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். கால் மணி நேரம் கழித்து அப்பமாவோ இல்லை பணியாரமாவோ ஊற்றிக்கலாம். இந்த மாவு வச்சு நான் ரெண்டுமே செய்கிறேங்க. பணியாரம் ஊற்றிக்கலாம். வெந்துருச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பிடலாம். உங்களுக்கு சுக்குத்தூள் பிடிக்கும்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வேகட்டுங்க. இப்போ அடுத்த பக்கம் திருப்பிடலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த பணியாரம் நம்ம குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப சாஃப்டாக அப்படி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாவு அப்பத்துக்கும் பணியாரத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. இதை காலை மாலை டிஃபனாக எடுத்துக்கலாம். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட உங்களுக்கு மிஞ்சாது. பசங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இனிப்பு சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக அப்படி வாசனை வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான இந்த பணியாரத்தையும் அப்பத்தையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.